திராவிட கழகம்லாம் சேர்ந்து பெரியாரை பற்றி இழிவாக அண்ணன் பேசுந்தா சொல்லி அண்ணன் வீட்டை முற்றுகையிடுறதா தகவல் வந்திருந்தது. நாங்கள் எங்கள் அண்ணனுக்காக அவருடைய வீட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்குற வகையில், தம்பிங்க இது எங்கள் அண்ணன் வீடு, பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது எங்களோட வேலை, அரசின் வேலையும் தான். இந்த போகிற முற்றுகை போராட்டம் நடத்தும் போது அரசும் பாதுகாப்பு கொடுக்குது, காவல்துறையும் பாதுகாப்பு கொடுத்துன்னு இருக்கிறாங்க. தம்பிங்க நாங்களும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது எங்கள் அண்ணன் எங்களோட கடமை. அவர் வீட்டாண்ட வந்து நாங்கள் அமைதியான முறையில் பாதுகாப்புக்கு நாங்கள் நின்றுட்டு இருக்கோம். போராட்டம் செய்ய வந்தவங்க ஒரு 5 கிலோமீட்டருக்கு தள்ளி எங்கேயோ போராட்டம் செய்கிறதா தகவல் வந்திருக்குது. அதனால் அவங்க அங்கே போராட்டம் பண்ணிக்கிறாங்க. நாங்கள் எங்கள் அண்ணனுக்கு பாதுகாப்பு கொடுக்குற வகையில் நாங்கள் இங்கே இருக்கிறோம்.
காலைல பார்த்தீங்கன்னா உருட்டுக்கட்டை இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. எதுக்காண்டி, என்ன பர்பஸ்க்காண்டி அதை வச்சுருந்தாங்க?
காலையில் அந்த இங்கே வரவங்களுக்கு சமையல் செய்கிறதுக்காக அப்படியே வேலையெல்லாம் நடந்துருந்தது. அந்த கட்டையை ஒருத்தர் கையில் வச்சுருந்தாரு. அப்போது வந்து உங்களை போல் ஊடகம் வீடியோ எடுக்கும்போது காணொலி அது வந்துச்சு. அவர் கொடுத்துட்டு அவர் போயிட்டார்.
தற்காப்புக்காண்டின்ற மாதிரி சொன்னீங்க. அது
தற்காப்புன்னா பின்ன நீங்கள் எதனா இப்போ தாக்கம் வந்தால் கையில் நான் அந்த இடத்துலயே எதனா கட்டையை கிட்டே எடுத்து நம்ம மறுதாக்கல் பண்ணுறது தானே நம்மளோடது. நீ வெட்டுன்னா நாங்கள் வெட்டு வாங்கின்னு சாவறதுக்கு இருக்கிறோம், யார் சாவாங்க? புரியுதுங்களா? இதே முற்றுகை போராட்டம் ஐயா ஸ்டாலின் வீட்டாண்ட நடக்குது. ஸ்டாலின் ஐயா வந்து முற்றுகை போராட்டம் பண்ண வரேன்னு சொல்கிறோம். அப்போ அவங்க வீட்டாண்ட அவங்க கட்சி தொண்டர்கள் வருவாங்கல்ல, அவங்க வந்து வெறுங்கையை வச்சுன்னு இருப்பாங்களா? அங்கே இருப்பாங்களா? அவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது அவர் வீட்டை யாருன்னா முற்றுகையிட போராட்டம் அறிவித்து யாராவது முற்றுகையிட வராங்கன்னா அவங்க கட்சி தொண்டர்கள் வந்து வெறுங்கையோட வந்து நிற்பாங்களா? கட்டை எத்தனை வரது எங்கள் நோக்கம் இல்லை. நாங்கள் காவல்துறை அரசு நம்பி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத இது போன்ற பல முற்றுகை போராட்டம் நாங்கள் பார்த்துருக்குறோம். முன்னாடியே அவங்கள கைது பண்ணி அழைச்சிட்டு போயிடுவாங்க. அதேமாரி அசம்பாவிதமாக யாராவது வீட்டை ஒரு 2 பேர் அப்படி வரும்போது ஏதாவது ஒரு தாக்குதல் பண்ணால் நாங்கள் எங்கள் அண்ணனை பாதுகாக்க வேண்டியது எங்களோட கடமை. புரியுதா? இன்னைக்கு இருக்கிற தமிழ் தேசிய அரசியல் ஒரு புரட்சியாளர், அவரை பாதுகாக்க வேண்டியது எங்களோட கடமை.
இப்போ இந்த பார்த்தீங்கன்னா திருமுருகன் காந்தி அவர்களும் சரி, Suntharavalli அவர்களும் சரி, அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டருக்குலாம் வந்து வாய் திறக்கல.
ஆமா ஆமா.
இப்போ பாருங்க, இந்த விஷயத்துக்கு முன்னிலை நின்று போராட்டம் நடத்துகிறாங்க. இது என்ன?
சுந்தரவல்லியும் திருமுருகன் காந்தி இந்த பெரியார் எஸ்டி இப்போ போராட்டம் முற்றுகை போராட்டம் நடத்துகிற எல்லாருமே வந்து 2001 இவங்க திமுக அரசு வெற்றி பெற்ற பிறகு இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்த எந்த ஒரு பிரச்சனைக்கும் அவங்க குரல் கொடுக்கல. உங்களுக்கு நல்லா தெரியும். இதே எடப்பாடி அவருடைய ஆட்சி நடக்கும்போது அவங்க எல்லா ஊடகத்திலையும் வந்து அவங்க அரசுக்கு எதிராக அவங்க செயல்பட்டு இருந்தது நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து யாருமே வந்து அவங்க குரல் கொடுக்காதது நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ நேராக பெரியார் இஷ்டே பெரியார் ஏதோ இழிவா அண்ணா பேசுந்தாவும் அது சம்மந்தமாக இவங்க முற்றுகை போராட்டம் ஆதாரம் கேட்டுன்னு வராங்க. ஆனால் பெரியார் என்ன சொல்றாருன்னா, பெண்களோட கர்ப்பப்பையை எடுத்து போடு அப்படின்னு இவர் சொல்றாரு. பெண்களோட கர்ப்பப்பையை எடுத்து போடுன்னா அப்படி எடுத்து அவங்க போடுற மாதிரி பெரியார் பேச்சு இவங்க கேட்டிருந்தா திருமுருகன் காந்தி பிறந்திருப்பாரா? திருமுருகன் காந்தி அவங்க அம்மா பெரியார் பேச்சை கேட்டிருந்தா திருமுருகன் காந்தி பிறந்திருப்பாரா? Suntharavalli பிறந்திருக்குமா? சுந்தரவல்லியே பிறந்திருக்காது, ஸ்டாலினா பிறந்திருக்க மாட்டாரு.
உதயநிதி ஸ்டாலினோ பிறந்திருக்க மாட்டாரு. அப்ப பெரியார் பேச்சே வந்து திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட கழகம், எந்த திராவிட கழகமோ பெரியார் பேச்சே கேட்காது. அவங்களே கேட்காதப்ப தமிழ் தேசிய பேச்சு நாங்க எப்படி ஏத்துப்போம்? அப்போ அது போல அந்த கர்ப்பப்பை ஏத்து போடு, அவருடைய கொள்கையை வந்து யாருமே கேட்கறதுக்கு முன் வரல. முன் வராத ஒரு ஆளு அவரை நாங்கள் இழிவா பேசிட்டு வந்துட்டு நீ எங்க மேல முற்றுகை போராட்டம் இதெல்லாம் பண்றது வந்து ரொம்ப அநாகரிகமான செயல். ஏன்னா பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லை, பெரியார் காட்டு மிராண்டி மொழி தமிழ் சொல்றாரு. இப்போ கண்டன ஆர்ப்பாட்டம் எந்த மொழியில பண்றானுங்க இந்த திட்டு பசங்க? எந்த மொழியில பண்றாங்க? ஹிந்தியில பண்றானுங்களா? தெலுங்குல பண்றானுங்களா? கன்னடத்துல பண்றானுங்களா? மலையாளத்துல பண்றானுங்களா? திட்டு பசங்க தமிழ்ல தானே பண்ணிட்டுக்கிறானுங்க. இந்த மொழியில கன்னட மொழி இவனுங்களுக்கு இந்த மொழியை விட்டா வேற மொழி தெரியாது, எதுவுமே உருப்படியா. அந்த மொழியை காட்டு மிராண்டி என்றாரு பெரியார். அப்படி பெரியார் பேசின இந்த மொழியை நான் இழிவா பேசிட்டாரு. நாங்க என்ன தமிழ் மொழியை உயர்த்தி பேசுறோம், மற்ற மொழியை வந்து இழிவா நாங்க பேசல, எங்க மொழியை நாங்க உயர்வா பேசுறோம். அது இவனுங்களுக்கு பொறுக்கல. அதனால இது போன பெரியாரை சொல்லிட்டு ஏதாவது இவனுங்க வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து உண்டாக்கி இது போல முற்றுகை போராட்டத்தை அறிவிக்கிறாங்க.
இப்போ அண்ணா யூனிவர்சிட்டின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா கட்சியும் இப்போ நாம் தமிழர்லேருந்து எல்லா கட்சியுமே போராடினாங்க, அவங்களுக்குலாம் அனுமதி வழங்கலை போராட்டத்துக்கு. இப்போ இதுக்கு மட்டும் எப்படி அனுமதி கொடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதுதான் நீங்க தான் கேட்கணும். நீங்க தானே ஊடகம். ஃபர்ஸ்ட் எல்லாம் ஊடகம்னா நல்லது எது கெட்டது எது பார்த்து நல்லதை வந்து சொல்லும் ஊடகங்கள். ஒரு காலத்தை ஊடகம் என்னன்னா ஒரு ரெண்டு இடத்துல ஒரு ரெண்டு பேர் பிரச்சனை பண்ணினானா எது சரி எது தவறுன்னு ஊடகம் வந்து ஃபர்ஸ்ட் காட்டும். இதுக்கு முன்னாடி இப்பெல்லாம் ஊடகம் வந்து அடிச்சுன்னே காட்டுது, அடி வாங்கினவங்க காட்டுது, எது சரின்னு காட்ட மாட்டுது. அதை காட்ட வேண்டியது உங்களோட பொறுப்பு, புரியுதுங்களா? நீங்க தான் அதை சொல்லணும். அனுமதி ஏன் தரீங்க இதுக்கு அப்படின்னு நீங்க தான் கேட்கணும். வேற என்ன?
இப்போ எதுக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க?
அதுதான் ஐயா முற்றுகை போராட்டம். இப்ப பாருங்க, அதை தான் நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன். திராவிட முன்னேற்ற கழகத்துல முன்னாடியே ஐயா ஸ்டாலின் அவர் வீடு முற்றுகைன்னு சொன்னா அவங்க கட்சி தொண்டர்கள் அவங்க வீட்டாண்ட வருவாங்களா வரமாட்டாங்களா? வருவாங்க இல்லைங்களா? இப்போ உங்க ஊடகம் வச்சுருக்கீங்க, உங்க ஊடகத்தோட அலுவலகம் முற்றுகைன்னா நீங்க எல்லாம் ஓடி போய் ஒளிஞ்சுப்பீங்களா? உங்க ஊடகத்தான வந்து நிற்பீங்களா ஒரு 50 பேர்? அதை தானே நாங்களாம் பண்ணுவோம். இது எப்படி தவறாகும்? நாங்கள் இங்கே எங்கள் அண்ணன் வீட்டாண்ட வர்றது ஒன்றே தவறான விஷயம் ஒன்றும் இல்லையா? அவர் பாதுகாக்க வேண்டியது முற்றுகை போராட்டம் நடத்தும் போது எதனா அசம்பாவிதம் நடக்கும் போது அப்படின்ற அடிப்படையில் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். மற்றபடி நாங்கள் எந்த ஒரு பிரச்சனை பண்ணுறதுக்கும் வரல. காவல்துறை மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
இப்போ நீங்கள் எதுவும் அவங்கள மாதிரி 200 ரூபா காண்டி வந்து அந்த மாதிரிலாம் கூட்டம் சேர்ந்த கூட்டம் நினைக்கிறீங்களா இல்லை எப்படி?
நாங்கள் இப்போ இல்லை, எப்பவுமே நீங்கள் நிரூபிக்க முடியாது. நீங்கள் ஊடகம்ல எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த மாதிரி நிரூபிச்சிட்டிங்கன்னா சொல்லுங்கள். நம்ம நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் கேட்டுட்டு போகிறேன். அது போலலாம் இது வரைக்கும் நம்ம கட்சியில் இல்லை. எங்கே இருக்குது பணம் கொடுக்கறதுக்கு? நாங்கள் கொள்ளையடிச்சு வச்சுக்கிறோம். இந்த நாட்டை ஒரு 5 முறை ஆட்சி செஞ்சு கொள்ளை அடிச்சதுன்னா அடிச்சு வச்சுக்கிறோம்.
இப்போ அங்கே சேர்ந்த கூட்டம்லாம் எப்படி நீ வந்திருக்காங்க?
நாங்கள் அந்த அங்கே சேர்ந்த கூட்டம் எல்லாம் சொல்லணுமா என்ன? அது அரசு ஆதரவோட நடைபெற கூட்டம் தான். அரசு ஆதரவோட அவங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் ஏற்படுத்தி தான் அதை நடத்திட்டு இருக்கிறதா நம்மளுக்கு தகவல் இருக்கு.
என்ன மாதிரி வசதி ஏற்படுத்தியிருக்காங்க? என்ன மாதிரி வசதி ஏற்படுத்தியிருக்காங்க?
என்ன மாதிரி வாகன வசதி, அவங்களுக்கு போராட்டம் பண்ணுறதுக்கான அந்த அவங்களுக்கு தேவையான உபகரணங்கள் எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. செலவுக்கு காசும் கொடுப்பாங்க. இன்றைக்கி சாயந்தரம் அவங்களுக்கு பேமெண்ட்டு செட்டில்மெண்ட் ஆகும். எல்லாமே நடக்கும் இன்றைக்கி அவங்களுக்கு. அவங்க அண்ணனை இழிவு பார்த்தோன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அண்ணனோட புகழ் மேலே ஓங்கி தான் போகுது. அதனால் எங்களுக்கு என்ன சொல்கிறது, நாங்கள் சரியான பாதையில் எங்களுடைய கொள்கை சரியாக இருக்குது. அதனால் நீங்கள் உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது.